வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, வெளியே வள வச்சாச்சு. காலை நைட்ல இருந்து காலையில் வர எட்டு மணி வர சரியான மழை. நம்ம ஊரில் பயங்கர மழை. வீட்டுக்கு வெளியே கூட வர முடியல. இவ்வளோ பெரிய வீடு கட்டி தண்ணிக்குள்ள மிதக்கிற ஒரே ஃபேமிலி எங்கள் ஃபேமிலியாக தான் இருக்கும். எல்லா பக்கமும் உங்களுக்கு தண்ணி காடு சரியானபடிக்கு. இன்றைக்கி நம்ம சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கறிக்கு மீன் கேட்டோம். கடைக்காரர் தான் ஆளுக்கு போயிருக்காங்க. சம்டைம் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் கிடக்கிறத வச்சு நம்மளே குழம்பு பண்ணிடலாம்னு முடிவு பண்ணியாச்சு. என்ன பண்ண போகிறோம்னா, புளிக்குழம்பு வச்சு பீட்ரூட் பொரியல், பீட்ரூட்டையும் கூட்டு வச்சு தான் இன்றைக்கி நல்லா சூப்பராக சாப்பிட போகிறோம். உடனே இன்றைக்கி எல்லாருக்கும் அடடா சுமித்ரா இன்னைக்கு கூட்டெல்லாம் வைப்பியா அப்படின்னு. நான் கூட்டு வைக்கிறேன், அதை கூட்டா நீங்களே முடிவு பண்ணிக்கிறேன். இது வாழை மீன், இது வஞ்சர மீன், இது பாறை மீன், இது நகர மீன். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மீன் கிடக்கு.
அதுக்குள்ள ஒரு வெண்டைக்காய் பறந்துட்டு.
ஆனா புளிக்குழம்புக்கு ஜாமான் எடுத்து வந்து மேடம், வெங்காயத்தை எங்க மேடம்? தண்ணிக்குள்ள போட்டாலும் நீட்டாக தொடச்சிட்டேன். தொடச்சி சூப்பராக இருக்கு. வெண்டைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வெண்டைக்காய் எதுக்குமா நல்லது?
வெண்டைக்காய் சாப்பிட்டா நல்ல மூளை வரும்.
சுமி ஒரு பாட்டு பாடு சுமி.
ஆத்தாடி
சுமி சும்மா பாடு.
ஏதாவது பாட்டு சொல்லுங்க, பாடுவோம். நேர் விருப்பம். வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது பாட்டு சொல்லுங்க, அடுத்த வீடியோவில் பாடிடுவோம். சொல்லுவாங்க, இசை மலையில் தய நனைய தயாரா அப்படின்னு. பாட்டு சடனாக கேட்டாலும் வராதுக்கா.
சுமி நீ சூப்பராக பாடுவீல்ல சுமி, ஏதாட்டும் பாட்டு எடுத்து விடு சுமி.
சரியான பாடுங்க.
போனால் போகட்டும் போடா. சுமி இந்த கிளைமேட் உனக்கு பிடிச்சிருக்கா?
இந்த கிளைமேட் எனக்கு பிடிக்கும், ஆனால் என் மூக்குக்கு பிடிக்காது. இந்த கிளைமேட் தான் ச நல்ல கிளைமேட். ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்காமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கேர் ஆகாது. ஆனால் இந்த கிளைமேட் ஒத்துக்கிறாது. சைனஸ் இருக்கிறவங்களாம் பாவம், வயசானவங்க பாவம்.
சுமி மீன் வெட்டுறது காய்கறி வெட்டுறது ஒரு அழகாக தான் வெட்டுறா, என்னன்னு தெரியல.
எனக்கும் தான்.
சூப்பராக இருக்கும் பீட்ரூட் கூட்டு.
எனக்கு பிடிக்கும்.
உனக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
அதான் நான் தின்னுவேன்ல பழைய வீட்டில் வச்சு.
ம்
யார் செல் பக்கா வினோத்து கொஞ்சம் சவுண்டு குறை.
ம் சொல்லு.
சரியா எடுத்துட்டீங்களா? புளிக்குழம்புக்கு காய்கறி எல்லாம் வெட்டிட்டோம். மீனை பார்த்துக்கிறங்க. மீன் கொண்டு வந்தவனுக்கு ஒரு பக்கம் புயம் இறங்கிருச்சு. அவ்வளோ மீன் கொண்டு வந்துட்டாங்க. ஏதோ நல்லா ஃப்ரெஷ்ஷு வளர்த்து மீனா, வெள்ளை மீன், பொன்னாம்பாறை, இது மஞ்சப்பாறை. இவன் இவன் பேர்
செப்படி.
செப்புளி. புளிக்குழம்புக்கு நல்ல தொட்டுக்கிற கிடச்சிருச்சு. பொரியல் கையோட ஆஞ்சிருவோம். நானுமா எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு, என்னடா என் கைக்கு காய்கறி மட்டும் வெட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுப்புக்கிட்ட இருந்து அங்கிட்டு நவுண்டு போ.
என்னத்தா இதோட முள்ளு முள்ளா இருக்கு.
ம்
இப்போ மீன் முள்ளு முள்ளா இருக்காம எலும்பு எலும்பாவா இருக்கு?
ஏன் அண்ணன் மாதிரியா? வரைஞ்சி வரைஞ்சி.
இல்லையா பெருசு? சரி சரி. திருநெல்வேலி போயிட்டீங்களா? ஆ சரி சரி.
போ போ.
ம்.
சார் வந்துருச்சு தானே? அம்மா மழை பெஞ்சிருச்சு. இவன்றது தப்பிக்க முடியாது, அவ்வளோதான்.
உள்ள போமா.
அடுத்து எல்லாத்தையும் இங்கேருந்து அங்கேருந்து அள்ளிட்டு வந்து மீன் பொரிச்சாச்சு. கரெக்டாக மழை வந்துருச்சு வெளியே. இங்கே வாருங்க, நனைஞ்சிட்டோம். சரியான மழை. சோத்து பானை சட்டிக்கிட்டு எல்லாத்தையும் உருட்டிட்டு ஓடி வர்றதுக்குள்ள உயிர் போயிடுச்சு. ஒரு ஆள் மழை வரான்னு சொல்லுச்சு, அந்த ஆள் பேச்சை கேட்டு நல்லா நனைஞ்சாச்சு. மீன் பொரியல் ரெடி. மீனை பொரிச்சிட்டு தான் புளி குழம்பு வைக்கணும். எடுத்தீங்களா? எடுத்தீங்களா? புளி குழம்பு வைக்க போகிறோம். வெந்தயம் போடுங்க, இப்போ நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு.
வதங்கணும், அப்பதான் நல்லாயிருக்கும்.
அடுத்து என்ன போட போறீங்க புளி குழம்புக்கு?
குழம்பு மசாலா பொடி, நம்ம வீட்டு உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி. இந்த மசாலா வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பரான மசாலா.
மீன் பொரிக்கிறதுக்கு வத்த பொடி இருக்குது.
ம் புளி ஊற்றிக்கலாம். தக்காளி வெங்காயத்துலேயே உப்பு போட்டோம், அதனால கொஞ்சோண்டு குழம்புக்கு இந்த வெங்காயமாக வர்றான்டா. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்படியே கொஞ்ச நேரம் அடுப்பில் கிடக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிரும். வாங்க சாப்பிட்டுக்கலாம்.
வாங்கி தர சொன்னா.
சரி, இங்கே
எனக்கும் வந்து
எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு.
எடுத்தாச்சா? இங்கே பாருங்க, நல்லா சூப்பரான மீன் பொரியல் ப்ளஸ் புளிக்குழம்பு.
சுட சுட மீன்.
அதனால் பீட்ரூட் கூட்டை வைக்கலை, புளிக்குழம்பு இருந்தனால.
புளி மா- புளி குழம்பு மாதிரியேவா இருக்குது? இது என்ன மாதிரிமா இருக்குது?
ம்
மீன் குழம்பு மாதிரியே இருக்கு.
ஆமா,
கத்திரிக்காய் குழம்பு தானே இது?
அதான் புளிக்குழம்பு உனக்கு பிடிக்கும்ல பாப்பா?
கத்திரிக்காய் குழம்புல புளி குழம்பு.
கத்திரிக்காய் குழம்பா?
கொழுப்பு குறையும்.
ஆமாம், சாப்பிடுவோமா?
கொழுப்பு கொழுப்பு அதிகம்.
அதிகமாக ஆகாது, குறையும். அதோட இருந்தா இன்னும் வலியும்.
நீனே அப்படிதான் இருக்க ஏற்கனவே.
அப்படியே சொல்லு.
எப்படி இருக்கும்?
வெளியே மழை பெய்யுது, அது கரெக்டானது.
ஆமா, மழையில பெய்யல போய் சொல்றேன்.
இவங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டாங்க. காலையில் ஸ்கூலுக்கு சிக்கன் பிரியாணி பண்ணேன். மழை பெஞ்சிட்டா அவங்க ஸ்கூலில் லீவ் விட்டாங்க. அதனால் அவங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டாங்க. நமக்கு தான் புளிக்குழம்பு.
எனக்கு பிரியாணி பிடிக்காது.
அது கார பிரியாணி, அரைகுறை பிரியாணி.
எனக்கு பிரியாணி பிடிக்காது. எனக்கு லெமன் இது வந்து தயிர் சாதம் தான் பிடிக்கும்.
ம், தயிர் சோறு.
எனக்கு என்னமா பிடிக்கும்?
எனக்கு தயிர் சாதம் பிடிக்காது.
ம், உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கா?
ரைஸ், முட்டை ரைஸ் இல்லைன்னா
எனக்கு தயிர் சாதம்.
உனக்கு சாப்பாடுனாவே பிடிக்காதம்மா.
சிக்கன் ரைஸ்.
எனக்கு வந்து புதினா தண்ணி.
புளிலா தண்ணி.
எனக்கும் புளியில்லா தண்ணி ரைஸு.
எனக்கு ரைஸ்னா சுத்தமா பிடிக்காது.
எனக்குலாம் ரைஸ் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிரியாணி
அடுத்து
எனக்கு பிரியாணியும் பிடிக்காது.
தயிர் சாதம் தான் ரொம்ப.
இப்போ என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே உட்காந்துருக்கீங்க, ஆள் ஆளுக்கு மெனு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆ,
எனக்கு
சியான்
கேட்குறேன்.
பிரியாணியே பிடிக்காது.
இந்த சியான்சிக்கு மூணு இது பிடிக்கும்.
அம்மா அம்மா அம்மா,
புளியில்லா தண்ணி சரி.
நல்லா சரி சரி, நல்லா சு
எனக்கு ரெண்டு தான் ரொம்ப பிடிக்கும். என்னென்ன பிரியாணியும்?
பிரியாணி பிடிக்கல.
நீ பிரியாணி தான் சாப்பிட மாட்டியா? நீ சாப்பிடவே மாட்டியா? எதுக்கு உனக்கு?
இருபத்தி நாலு மணி நாலு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்போலாம் அவங்க பேச மாட்டாங்க. கரெக்டாக வீடியோ எடுக்கும் போது தான் உங்களுக்குலாம் பேசுறதுக்கு இப்போ நான் மூணு பேருக்கு டைம் கிடச்சிருக்குண்ணா. ஆமாவா?
ஏத்தா இந்த கயிறை மாத்திட்டாங்க.
சரி, அம்மா மாற்றி தரேன்.
சின்னதா இருக்கு.
வாங்குவோம்.
இந்த உமா அந்த பாவாடை காய போட்டிருக்கா, அதுலேருந்து எடு.
நல்லா
சின்னதா இருக்கா? இவ்வளோ பெருசா இருக்கு. சியான் கைஸ்.
நல்லா அருமையான புளிக்குழம்பு, மீன் பொரியல், செம்ம டேஸ்டான சாப்பாடு.
ஆ, இங்க பாரு, இங்க பாரு. இது பத்தணும் பத்தணும் வாயில போடணும்.
எந்தெந்த ஊர்லலாம் மழை பெய்யுதுன்னு கரெக்டாக கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
அம்மா வாயில தூக்க வேணாமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த அளவு தான் இருக்குமே.
மறக்காமல் அந்தோனியோட பர்த்டேனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இதோட வரும்.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஆ, அளவு இருந்தா தானே.
பாய்.
ஆமா.